அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்கள் அத்தை பொண்ணு வந்து இன்னைக்கு எங்கள் கொல்லைக்கு களா வெட்டுறதுக்கு வந்துச்சு. இன்னும்ட்டா கல்லைக்கு களா வெட்டணும். ஹாய் சொல்லுக்கா.
ஹாய் நண்பர்களே.
இவங்க யூடியூபர் கவிதாஸ் சேனல் யூடியூபர். இவங்க உங்களுக்கு தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களும் போய் அந்த ஐடியை செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ அவங்க வந்து வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி பொண்ணு தான், எங்கள் அத்தை பொண்ணு. அவங்க வந்து எங்கள் கொல்லையில் வேலை இருக்குன்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வந்தாங்க. இவ்வளோ நேரம் களா வெட்டணும், கடைசியாக இன்னும் ஒரு ரெண்டு பாத்தி இருக்குது, பொழுது போயிட்டுது. இருந்தாலும் எங்களுக்கு எங்களால் வெட்ட முடியல. எங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சுருக்கோம். அக்கா யார் அதிகமாக பழமொழி சொல்கிறாங்களோ அது ஜெயிக்கிறவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கணும், தோக்குறவங்க வந்து அந்த ரெண்டு பாத்தியும் வெட்டணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இப்போ வந்து போட்டி வச்சுருக்குறோம். இதில் யார் ஜெயிக்கிறோம் யார் தோக்குறோம், அந்த ரெண்டு பாத்தி யார் வெட்டுறோம் அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து டைம் ஸ்டார்ட் now சொல்லிடலாமா?
சொல்லு சொல்லு.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நீ சொல்றியா?
ம் உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதான்.
சொல்லு. ஒன்று
ஒன்று சொல்லி சொல்லிட்டே இருக்கணுமா?
சொல்லு. ஆ சொல்லிட்டாரு டக்குன்னு. உனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம் தம்பி உடையன் படைக்கஞ்சான்.
அப்புறம்
ம் தெரியல.
டக்கு டக்குன்னு ஒரு நிமிஷம் முடிஞ்சிச்சு.
சரி நீ சொல்லுமா, எனக்கு தெரியல.
ரெண்டு தானா?
அடுத்து ரெண்டு தான் என்னால் சொல்ல முடிஞ்சது, நீ சொல்லு.
சரி, அக்கா வந்து ரெண்டே ரெண்டு பழமொழி தான் சொல்லியிருக்காங்க. இதுலயே எனக்கு தெரிஞ்சிச்சு நான் எப்படி இதுல ஜெயிச்சிருவேன்னு.
சிரிக்காதீங்க.
இது எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி, அடுத்து வந்து நான் வந்து சொல்றேன் பாருங்க. என்னது? வக்கத்த நாய்க்கு வாய பாரு, நக்கம்பாடி ஓடைய பாரு. ஒன்று. அடுத்து வந்து ஐயோ, அடுத்து வந்து ஆடு கடிக்குதுன்னு அறையில இருந்தாலும் அம்மா சைடுல பேயா ஓடினாலாம். ரெண்டு. அழுத்து செலுத்து அக்கா வீட்டுக்கு போனாலும் அக்கா அழிச்சு மச்சாட்ட விட்டாலாம். மூணு.
ஐயோ
சுத்த சுத்தன்னு சூரியனை பார்த்து கும்பிட்டாலாம், மக்கிய நாள் பார்த்தா மருமனோட போனாலாம். நாலு. அப்புறம் வந்து அப்படி சொல்லடா ஆழ்வாப்பா திருக்கோலத்துல முழுவப்பா. மொத்தம் அஞ்சு. இன்னும் நிறைய இருக்கு, மனசுல வர மாட்டேங்குதே.
அம்மா
சரி ஓகே, நிறைய வச்சிருந்தோம் மனசுல, இப்போ வந்து அவசரத்துக்கு வரல.
அப்படிதாங்க நண்பர்களே, எனக்கும் மறந்து போயிடுது. நான் நிறைய சொல்லுவேன் வனிதா விடன்னு பார்த்தா.
நான் நான் நிறைய வச்சிருந்தேன் மனசுல. இன்னும் நான் நிறைய ஒரு பத்து பதினஞ்சு வச்சிருந்தேன். என்னால் டக்குன்னு வந்து இப்போ வந்து சொல்றதுக்கு முடியல. அது என்னன்னு தெரியல. அதான் ஒரு பதட்டம் மாட்டிருக்கு. அந்த வீடியோ கேமராவை பார்த்து பேசினாலே எல்லாம் மறந்து விடுது. நான் என்ன பண்ணுறது? வந்து அக்கா இப்போ வந்து நான் தான் அஞ்சு சொல்லி நான் அஞ்சு சொல்லிட்டேன், நீ ரெண்டு சொல்லிட்ட.
ம் ஆ ஆ அடுத்த ரவுண்ட் ஆரம்பிக்கலாமா?
அடுத்த ரவுண்ட்லாம் வேணாம், முடிஞ்சு.
ஆ
இதுக்கு பேர் ஆட்டமே கிடையாது. ஒரு ஒரு ரவுண்டா ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பண்றதுக்கு ஒரு
அப்படி இல்லை வனிதா, அடுத்த ரவுண்ட் ஒன்று ஆரம்பிச்சோன்னா அதுல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்ல. மொத்தம் மூணு ரவுண்ட், எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்ட்ல எதுவுமே முடியறது இல்ல.
அதெல்லாம் கிடையாது. அது நிறைய பேர் விளையாண்டா இது அந்த ஒரு ஒரு டீமாக தேர்ந்தெடுத்து விடுவாங்க. நம்ம ரெண்டு பேர் தானே. இதில் வந்து அதிகமாக சொல்லியிருக்கிறது யாருன்னா நான் தான் அஞ்சு சொல்லியிருக்கேன், நீ ரெண்டு சொல்லியிருக்க. அதனால அந்த ரெண்டு பற்றி நீ தான் வெட்டணும். நான் ஜாலியாக ரெஸ்ட் எடுப்பேன்.
இது களை வெட்டுற வேலை வந்து ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை.
ம்
நான்லாம் நிறைய வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஆ ஆமாம், களை வெட்டுற வேலை ஈஸியான வேலை தான். அது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஆசையாக இருக்கும் எனக்கெல்லாம். எனக்கு ரெண்டாங்களா வெட்டுறது தான் கஷ்டம். அது வந்து உக்கா கொஞ்சம் கொஞ்ச நேரம் உக்காந்து வெட்டுவோம்ல, அதை மாரி வெட்ட முடியாது. குனிஞ்ச குனியிலே வெட்டணும். கடல பிஞ்சிலாம் அப்போ வந்து வந்திருக்கும். அதுக்கு மண் அணைச்சி மண் அணைச்சி வெட்டணும். மொதல் களைனா ஆசையாக இருக்கும் எனக்கு வெட்டுறதுக்கு.
பண்ண
அதுனா போட்டு சரு சருன்னு வெட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
களை வெட்டுற வேலைலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாய வேலை நான் ரொம்ப விரும்பி தான் பார்த்தேன். எனக்கு அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் வந்து புது பழக்கம் கிடையாது, பழகின வேலை தான். அதனால போட்டியில்
பழகுன வேலை தான். அக்கா வந்து நிறைய வேலை செஞ்சவங்க. அக்காலாம் செய்யாத வேலையே கிடையாது. பனை மரம் தென்னை மரம் எப்படி விட்டாலும் ஏறுவாங்க. பனை மரம் தென்னை மரம் ஏறாத மரமே இல்லை. வேப்ப மரம் அவங்க வீட்டில் ஐம்பது ஆடு வச்சுருந்தாங்க. ஐம்பது ஆட்டுக்கு இந்த அக்கா தான் ஏஞ்சி ஏறி தழை ஒடிக்குவாங்க. அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை, எங்களோட ஒரு நாலஞ்சு வயசு அக்கா மூத்தவங்க. அவங்கெல்லாம் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருந்தப்ப ஸ்கூல் போனாலும் சரி, லீவு நாளாக இருந்தாலும் சரி, எல்லா நாளும் ஆடு பார்க்குறது எங்கள் அக்கா தான்.
எல்லாம் ஒன்றா இருப்போம், ஜாலியாக இருக்கும். அப்போதைக்கு அந்த காலத்தில் வந்து நாங்கள்லாம் ஒன்றாவே இருப்போம்,
ஆமாம், இந்த காலத்தில் இந்த காலத்தில் மாமா பிள்ளை அத்தை பிள்ளைலாம் எல்லாம் பேசிக்கிறதெல்லாம் என்னன்னே தெரில. அப்போல்லாம் ஒரு உறவு இருக்கிறது என்ன கொஞ்ச நாள் போனால் மறந்து போய்.
ரொம்ப ஒத்துமையாக இருப்போம். நாங்கெல்லாம் ஒன்னோட ஒன்றா இருப்போம்.
நாங்கள்லாம் ஒரு வயிற்றுல பிறந்த மாதிரி. அதுவும் இந்த இந்த மாதிரி வேச நாள் வேச நாளும்பாங்க இந்த சித்திரை வைகாசி. இந்த வெயில் வாசலில் அப்படியே நீட்டுக்காக பாயை போட்டு களத்தில் கிடப்போம் எல்லாரும். எங்கள் சித்தப்பா பிள்ளைங்க பெரியப்பா பிள்ளைங்க எல்லாரும்.
எல்லாம் ஒரு வயிற்று பிள்ளைங்க மாதிரியே இருப்போம். நாங்கள் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க மாதிரியே இருக்க மாட்டோம். எல்லாரும் அவ்வளோ ஜாலியாக இருப்போம். அது மாதிரி இந்த காலத்தில் யாரோ இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்டில் சொ நாங்கள் அந்த மாதிரி லைஃப்பெல்லாம் நாங்கள் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் எங்கள் குடும்பம் வந்து பெருசு. எங்கள் அப்பாவோட பிறந்தது நாலு பேர் அண்ணன் தம்பி, அத்தை தான் கடைசி அஞ்சாவது ஆள். அந்த நாலு பேர் அண்ணன் தம்பி வீட்லையுமே நாலு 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 பிள்ளைங்க அப்படி இருக்காங்க. நிறையா பொம்பளை பிள்ளைங்க அதிகம். அதனாலலாம் நாங்கள்லாம் சேர்ந்து நல்லா செம்ம ஜாலியாக இந்த காட்டில், காடு தான் இருந்தாலும் நடுவில் ஒரு கூடு மாதிரி நாங்கள் அழகாக வாழ்ந்தோம். அது ஒரு வாழ்க்கை.
ஆட்டை மாட்டை ஆடு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு போயிடுவோம்.
அதை நினச்சாலே சத்தியமாக அதை நினச்சி நான் நிறைய டைம் வந்து இப்போ எல்லாரும் அவங்கவுங்களும் இந்த கல்யாணம் ஆகி வேறு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க.
பனங்காய் வெட்டு
அக்காவும் கல்யாணம் ஆகி போனாங்க. போனாலுமே இங்கே பக்கத்தில் இங்கே இருக்காங்க, இங்கே அடிக்கடி வருவாங்க. இப்போ நான் இங்கேயே இருக்கிறதுனால ஒரு சில டைம் அந்த பழைய நினைவுகள்லாம் வர வச்சு என் எனக்குள்ளே யோசித்து நானே கண்ணீர் விட்டுக்குவேன். நான் அழுவுறது கூட யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி அதெல்லாம் நான் பழசெல்லாம் நினச்சி பார்ப்பேன்.
ஆடு மாடெல்லாம் மேய்க்க போவோம். எல்லாரும் போயிட்டு பனங்காய் வெட்டி சாப்பிடுவோம், நொங்கு வெட்டி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் அது. நான் பனை மரம்லாம் ஏறுவோம், நல்லாவே நல்லாயிருக்கும் அது.
ம் ம்
அந்த வாழ்க்கையெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்களை மாதிரி யாரும் இருந்தாங்களான்னா என்னை கேட்டால் நாங்கள் தான் அப்படி பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்தளவுக்கு ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். சூப்பராக இருப்போம் நாங்கள்லாம்.
மழை காலத்தில் கிணறு தண்ணி நிறையா இருக்கும். கிணறு குதிச்சுட்டு அடி வாங்குவோம்லக்கா.
ஆமாம் ஆமாம்,
அடி கிணறு குதிச்சோன்னு சொல்லி எங்கள் அம்மாலாம் விளக்கு மத்த எடுத்து துரத்தி துரத்தி அடிக்கும். ஈர அப்போல்லாம் மாற்றி கட்டி கூட பாவாடை இருக்காது.
கிணறு குடிப்போம், எல்லா வேலையும் செய்யறியோ.
ஈர பாவாடையோட ஓடுறது, கொல்லைக்கு கொல்லை போய் ஒளிஞ்சிட்டு கிடக்குறது. அதெல்லாம் ஒரு ஜாலி. சரி ஓகே நண்பர்களே, எங்களுக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. சரி எல்லா நாளும் அழுது அழுது எப்போ பாரு சோகமாகவே இருக்கேக்கா, எப்போ பாரு சோகமாகவே இருக்கேக்கா அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. எப்படிங்க சோகமாக இல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னா என் இடத்துல இருந்தால் நீங்கள்லாம் ரத்த கண்ணீரே வடிப்பீங்க.
ஏதோ நான் இந்த அளவுக்கு இருக்கேனே அதுவே பெரிய விஷயம். இப்போ எங்கள் அக்கா வந்து எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, ஜாலியாக பேசிகிட்டே களா வெட்டணும், அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு தான் இப்படி பேசணும். சரி, அக்கா வந்து இப்போ இந்த ரெண்டு பாத்தியும் களா வெட்டிடுவாங்க, நான் ஜாலியாக உட்காந்துருக்கோம், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புவோம். வனிதா அக்கா ஜெயிச்சதுக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க. அக்கா வந்து டக்குன்னு உங்களுக்கு வரல, நான் இப்படி ஒரு கண்டென்ட் சொல்லுவோங்கிறதே உங்களுக்கு யோசிக்கல, இல்லைன்னா என்னோட புலி அவங்க சொல்கிறதுல. நானும் நிறைய பழமொழி சொல், எல்லாரும் என் கூட வேலை ஊர்கால் பல்ல இருக்குன்னு சொல்கிறாங்க, டியூட்டிக்கு போகிற இடத்துல பிள்ளைங்கெல்லாம் எனக்கு என்ன ஆயாமணி எப்போ பார்த்தாலும் பழமொழி சொல்கிறது. நான் மட்டும் அடிக்கடி ஏதாவது ஒரு பழமொழி டைமிங்கில் அடிச்சு விடுவேன். இப்போ பாரு கன்றாவி வந்து தொலைய மாட்டேங்குது, அஞ்சு தான் வந்துச்சு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதாஸ் அவங்க அக்கா அந்த அவங்க அக்கா அந்த அக்கா சேனலையும் சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே பாய். அடுத்த டைம் அக்கா நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா மறுபடியும் நாங்கள் சேர்ந்து ஒரு வீடியோ போடுவோம். ஓகே பாய்.
பாய் நண்பர்களே. என்னுடைய சேனல் நேம் வந்து கவிதாஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, விருப்பம் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
புள்ளக்கா
ம் சொல்லு. என்னை கலாட்ட வச்சுட்டு எனக்கு பழமொழி தெரியாதியா இருந்துச்சு, திடீர்னு என்கிட்ட சொல்லவும் எனக்கு தெரியாத போயிட்டுது. என்னை கலாட்ட வச்சுட்டேன்.
நண்பர்களே, அக்கா வந்து நான் வந்து ஜாலியாக உட்காந்துட்டு அக்காவை வீடியோ எடுக்கிறேன். அக்கா வந்து அந்த ஒரு பாத்தி வெட்டிட்டு ரெண்டாவது பாத்தி வெட்டிட்டு இருக்காங்க. இருட்டிடுச்சு நண்பர்களே, பாருங்க கேமரா தெளிவாக தெரில, அதுக்கு வந்து திட்டாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓ பத்து பத்து நிமிஷம் எட்டு எட்டு நிமிஷம் பேசி வீடியோ போடுறேன். அதுக்கு வந்து இருபது காசு முப்பது காசு தான் ஏறுது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கூட வியூஸ் போக மாட்டேங்குது, ஒரு மூணாயிரம் கூட போக மாட்டேங்குது. லாங் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நான் என்னால் வந்து இன்னைக்கு களா வெட்ட முடியல, அதுக்கு தான் இப்படி ஒரு ஐடியா பண்ணி எங்கள் அக்கா வந்து கோத்து விட்டுட்டேன். எல்லாரும் வந்து என்ன அக் அத்தை பொண்ணா அக்கான்னு சொல்கிற அக்கான்னு சொல்கிறேங்கிறாங்க. மச்சி மச்சின்னு சொல்ல சொல்லுவோம். அக்கா மச்சி,
மச்சியாவது சுத்தியாவது
என்னம்மா மச்சி எப்படிம்மா இருக்க மச்சி? முடிஞ்சாக்கா?
முடிய போகுது, அவ்வளவுதான்.
ஆ அக்கா வந்து வெற்றிகரமாக வந்து பழமொழி தான் சொல்லலை, அதை அதுக்காக வந்து வெற்றிகரமாக ப களா வெட்டி முடிச்சுட்டாங்கப்பா. இதில் ஜெயிச்சு காட்டிட்டாங்க, அவங்க தண்டனையை முடித்து விட்டார்கள். சரி ஓகே நண்பர்களே, பாய். இருட்டிடுச்சு, நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். அக்கா பாய் சொல்லு.
பாய் நண்பர்களே, டாஸ்க் முடிஞ்சு போச்சு.